என்ன பண்ணுறது? அப்பாட்ட கேட்டாலும் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த ரமேஷ்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவனும் இல்லைன்னு சொல்லிட்டேன். நீ யார்கிட்ட தான் கேட்குறது? அம்மாட்ட கேட்டால் கண்டிப்பாக தரவே தராது. ஏற்கனவே நம்ம மேலே கோவத்தில் இருக்குது. அத்தைகிட்ட கேட்கலாம், அத்தை பாவம் ஏற்கனவே கஷ்டப்படுறாங்க, கடனை உடனே வாங்கி தருவாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் கேட்கக்கூடாது. அஞ்சு லட்சத்துக்கு நான் எங்கே போவேன்? அஞ்சு லட்சம் எப்படி ரெடி பண்ணுறது? முன்னாடி காசு இருந்துச்சு, இந்த அம்மாட்ட கொடுத்து என்ன வந்துச்சுனே தெரியலை. ஒரு கணக்கு கூட இல்லை, ஒரு கடனே அடைக்கல, என்ன வந்துச்சுனே தெரியல. இதை நம்பிலாம் காசு அனுப்பியிருக்கேன் நான். மலர்ட்டையாச்சும் கேட்கலாம், இருந்தாலும் ஏற்கனவே அவர் வீட்டுக்காரரு தருவாரோ தரமாட்டாரோ, எதுவுமே செய்ய மாட்டாருன்னு சொல்லியிருக்கு. எப்படி நம்ம போய் கேட்கறது? மச்சான் என்ன மச்சான் பண்றீங்க? எங்கேயா தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்கே, வண்டி எதுவும் பஞ்சர் ஆயிடுச்சா?
நல்லா இருக்கீங்களா?
மச்சான் வாங்க மச்சான், சும்மா தான் மச்சான் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு விஷயமா நான் யோசிச்சுட்டே இருந்தேன், அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு இங்கே நின்றுட்டேன். ஆமாம், என்ன பேர் ரெண்டு பேர் நடந்து வரியா? தங்கச்சி எப்போ வந்தாங்க? நல்லா இருக்காங்களா? அட என்ன மச்சான், வெயில் மண்டையை பொழக்குது, சாவகாசமா அப்படியே நின்று உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கீங்களே, வெயில் உங்களுக்கு குறைக்கவே இல்லையோ? என் தங்கச்சி இப்போ நேற்று தான் வந்தா. இவ்வளோதான் உங்களுக்கு எப்படியாச்சும் கட்டி வச்சிடணும், மச்சான் நல்லவர் அப்படின்னு பார்த்தேன். நீங்கள் பார்த்தா மீனா பிடிச்சிட்டியா? மீனாவும் என் தங்கச்சி மாதிரி தான், ரொம்ப நல்ல பொண்ணு. இருந்தாலும் என் தங்கச்சி கட்டி கொடுக்கலான்னு ஒரு ஆசை இருந்துச்சு. மலர்ட்டையும் கூட சொன்னேன், அவனே அப்படின்னு சொல்லிட்டான். என்ன மச்சான் சொல்றியா? அப்படி ஒரு ஆசை இருந்துச்சா? அச்சச்சோ, எனக்கு தெரியாம போச்சே. மலர் இதை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலையே. ஆமா, அவ எப்படி பேசுவா? அவ என்கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டா. என்ன மச்சான் சொல்லுங்க, எதுவும் பிரச்சனையா? எதா இருந்தாலும் பார்த்து தைரியமா சொல்லுங்க. ஏதாச்சும் ஹெல்ப் என்ன நான் பண்றேன், என்னால முடிஞ்சா பண்றேன். இல்ல மச்சான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது. யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. அப்பாட்ட கேட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா சும்மாவே சம்பளம் அனுப்புனது பூரா என்ன பண்ணுச்சுன்னே தெரியலை. மீனா அவங்க அம்மாட்டையும் கேட்க முடியாத, அவங்க கஷ்டப்படுறாங்க. ஃப்ரெண்டுகள்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும்னா ஓகே, அஞ்சு லட்சம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு பார்க்குறேன், அதான் அஞ்சு லட்சம் தேவைப்படுது. பார்ட்னராக தான் பண்ணுறேன். அதான் காசு ரெடி பண்ண முடியல. இனிமேல் எப்போ ஊருக்கு போய் சம்பாதிக்கிறது? பேசாமல் இங்கே இதெல்லாம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் மச்சான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதே வெயில் அடிக்கிறது கூட எனக்கு தெரியல. ஐயோ, அஞ்சு லட்சமா? கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டுக்க கூடாதா மச்சான்? இப்போதான் நான் ஒருத்தர் கேட்டாங்கன்னு கொடுத்தேன் வட்டிக்கு. முன்னாடியே கேட்டிருந்தா நான் தந்திருப்பேனே. உன் தங்கச்சி கூட இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. தங்கச்சிக்கெல்லாம் தெரியாது மச்சான். இப்போதான் வீட்டுக்கு இன்னும் மீனாக்கிட்ட கூட சொல்லலை.
டேய் மனோஜ்,
என்னடி?
டேய் உன் ஃப்ரெண்டு தான் ஒருத்தன் ஃபோன் பண்ணி வீட்டில் காசு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, அஞ்சு லட்ச ரூபா, அதை மறந்துட்டியா? அதை உங்கள் மச்சான்ட்ட கொடுக்க வேண்டியதானே?
அட ஆமாடி, நான் சுத்தமா மறந்தே போயிட்டேன் பாத்தியா. அங்க கொண்டு மலர்கிட்ட கொடுத்தாலும் கொடுத்துருப்பாங்க, வச்சு வச்சிருப்பா. அதை வாங்கிட்டு போக சொல்லுவோமா? நல்ல வேளை நான் எப்படி கொடுக்குறது, பாவம் மச்சான் கஷ்டப்படுறாருன்னு நினைச்சேன். நல்ல வேளை உனக்கு ஐடியா தோணுது. உனக்கு மலரை பிடிக்காது, அப்புறம் எப்படி நீ கொடுக்க ஹெல்ப் பண்ற?
ஐயய்யே, எனக்கு மலரை மட்டும்தான் பிடிக்காது, மலரையும் பிடிக்காது, உங்கள் அம்மாவையும் பிடிக்காது, இவங்களையும் உங்கள் அப்பாவையும் ரொம்ப பிடிக்கும். மீனாலாம் நல்லா பிடிக்கும், அவளாம் நல்ல கேரக்டர். நல்ல வேளை அவளை கல்யாணம் பண்ண. உங்கள் அம்மா சொன்னான்னு வேறு யாராச்சும் அந்த வந்தனா ஒருத்தி திரிவாளே, அவளை பண்ணியிருந்தா அம்பிடுதேன்.
சரிங்க மச்சான், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் காசு மலர்கிட்ட கொடுத்துட்டு போறேன் சொன்னேன். இப்போதான் தங்கச்சி ஞாபகப்படுத்தினா. நீங்க போய் வீட்டுல போய் வாங்கிட்டு போறீங்களா? இல்லைங்க மச்சான், பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் வெளியில கடனுக்கு கூட கேட்டிருக்கேன், ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்த்துக்கிட்டு வேணா சொல்கிறேன் மச்சான்.
ஐயா, இது நமக்குள்ள என்ன இருக்கு? நம்ம மூணாவது வருஷம் சொல்லியா, நான் வீட்டில் போய் வாங்கிட்டு போறியா? ஃபோன் பண்ணி கேட்டேன், அவன் கொடுத்துட்டான். நான் கொடுத்துருப்பேன், கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொன்னேன், கிளம்ப போறேன்னு சொன்னேன். நீங்கள் போய் உங்க தங்கச்சிட்ட வாங்கிட்டு போங்க, சரியா? ரொம்ப thanks மச்சான், நல்ல வேலை வந்து ஹெல்ப் பண்ணீங்க. அட நமக்குள்ள என்ன மச்சான் thanks? எனக்கு இந்த தங்கச்சி கல்யாணம் பண்ணதே வருத்தம், சின்ன வருத்தம், மற்றபடிலாம் வேற ஒன்றும் இல்லை. சரி அப்போ நாங்கள் கிளம்பட்டுமா? நாங்கள் வண்டியை சர்வீஸ் விட்டுருக்கோம், அப்படியே எடுத்துட்டு போகிறோம். ஆ சரிங்க மச்சான், நான் தங்கச்சிட்ட போய் வாங்கிக்கிறேன். மலரு மலரு.
அண்ணே வாண்ணே, என்னண்ணே நீ மட்டும்தான் வந்திருக்க? ஃபோன் கூட பண்ணல, திடீர்னு வந்திருக்கனே, என்னண்ணே என்னண்ணே? சும்மா தானே?
இல்லைம்மா, சும்மாதான் வந்தேன், ஒரு வேலை விஷயமா வந்தேன். வழியில் மச்சானை பார்த்தேன், ஃபோன் பண்ணி சொன்னாரா?
இல்லை என்ன ஒன்றும் சொல்லலை என்ன.
இல்லையம்மா, உன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னாரே.
காசுனா உடனே வந்துடுவாங்க. நானே அங்கேருந்து சுற்றிட்டு வரேன், என்கிட்டருந்து வாங்க வந்திருக்கீங்களோ? இல்லை என்ன அவர் ஃபோன் பண்ணலையேண்ணே, நான் ஃபோன் பக்கத்துலேயே தானே வச்சுருந்தேன். ஏண்ணே என்னென்ன விஷயம்?
இல்லைம்மா, உங்கள் ஃப்ரெண்டு உண்டா அஞ்சு லட்ச ரூபா கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்களாம்ல, அந்த காசை எனக்கு பிஸ்னஸ் பண்ணலான்னு கேட்டேன், வாங்கிட்டு போக சொன்னாங்க. வீட்டுக்கு போய் நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் போய் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு ஓன் ஃபோன் எதுவும் பண்ணலையோம்மா?
இல்லை என்ன ஃபோனும் பண்ணலையே, உங்கள் ஃப்ரெண்டு காசும் கொண்டாந்து தள்ளையேண்ணே. அச்சச்சோ, உன்ட்ட எதுக்கு இப்படி சொன்னான்னு தெரியலையே.
அப்படியாம்மா, சரிம்மா.
இருண்ணே சாப்பிட்டுட்டு போகலாம்.
இல்லைம்மா வேணாம்மா, காசு கிடைக்கணும்னு நம்பிக்கையில் வந்தேன், நீனு இப்படி சொல்றிய. மச்சான் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க, கிளம்பிட்டாரு அப்படிலாம் சொன்னாரேம்மா.
அவருக்கு என்னென்ன சும்மா அப்படி சொல்லுவார்.
சரிம்மா, அப்போ நான் வரேம்மா. என் மலர் என்ன இங்கே நின்றுட்டு இருக்கா? உங்க அண்ணன் வந்தாரா?
என்னங்க நீங்கள் சீக்கிரமே வந்துட்டியே, போகணுன்னு வந்துட்டியே. அம்மா எங்கே உங்கள் தங்கச்சியை காணோம்?
அவள் பெருசு இருக்க மறந்துட்டு வந்துட்டாலாம், அதுல தான் காடுலாம் இருக்கான், அதை எடுத்துட்டு போய் வந்தேன். ஆமா, நான் கேட்டதுக்கு எங்க பதிலே காணோம். உங்க அண்ணன் வந்தாரா? காசு கொடுத்தியா என்ன?
இல்லைங்க நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். இங்கே என்ன நம்ம சத்திரம் சாப்பிடியா நடத்துகிறோம்? அஞ்சு லட்சத்தை தூக்கி கொடுக்க ஒரு லட்சமாக இருந்தால் கூட பாவம் கூட பிறந்ததுன்னு கொடுக்கலாம். அஞ்சு லட்சத்தெல்லாம் கொடுக்க முடியாது. நான் எடுத்து பீரோக்கில் பத்திரமா பூட்டி வச்சுட்டேன்.
அடியே, உன் கூட பிறந்த அண்ணன் தானடி, அங்கேருந்து போனா மட்டும் நல்லா கட்ட நிறையா சுட்டிட்டு உங்க அண்ணன் காசுலாம் வாங்கிட்டு வரியடி. இப்போ கூட உங்க அண்ணிக்காரி ரிசல்ட் வச்சிருக்கான்னு சொன்னேன், ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்க மாட்டியாடி, திருப்பி தானடி தந்துருவாங்க.
இல்லைங்க அதெல்லாம் நான் கொடுக்க முடியாதுங்க. கூட பிறந்தா இருந்தால் யாராக இருந்தாலும் மற்றவங்கன்னா கூட அரட்டி மிரட்டி வாங்கிடலாம். எங்கள் அண்ணன் எல்லாம் கொடுக்கலைன்னா நான் எப்படி கேட்குறது? நானாக கொடுக்க முடியாது.
நம்ம தங்கச்சிதான் இப்படி பேசுதா? நான் கூட ஒரு நாள் மச்சானதே தப்பா நினச்சிக்கிட்டு இருந்தேன். மச்சான் நல்லவராக தான் இருக்காரு, இவ பண்றது இப்படி பண்றா, இவ பண்றதை பார்த்து தான் அவர் குடிக்கிறாரோ என்னமோ. மச்சான் ம் வாங்க மச்சான். என்ன மச்சான் போயிட்டு திரும்பி வந்துட்டியா?
வாண்ணே வாண்ணே, என்ன நிறைய மருந்து வச்சுட்டு போயிட்டியா? நீ வரும்போது ஒன்றும் கொண்டு வரலையே.
இல்லைம்மா, எப்பவும் உன்னை பார்த்தா உன் செலவுக்கு ஆயிரம் ரெண்டாயிரமாச்சும் காசு கொடுப்பேன். இந்த தடவை வந்துட்டு கொடுக்காமலே போயிட்டேன்னா ஒன்றும் வாங்கிட்டு வரல, அதான் காசு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லைம்மா.
ஆத்தாடி, நம்ம பேசுனதெல்லாம் காதில் கேட்டுருச்சா என்னன்னு தெரியலையே.
ஏன் மச்சான் உங்க தங்கச்சிக்கா கொடுக்க நினைக்கிறிய? உங்க தங்கச்சி பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீன்னு நினைக்கிறேன். போங்க மச்சான் போங்க, காசு இவளே வச்சுக்கிட்டு கொடுக்கவும் விட மாட்டேன். கேட்டா என்னைய கெட்டவ கெட்டவன் சொல்லுவா. உங்க தங்கச்சி பத்தி உங்களுக்கு போக போகுதுன்னு தெரியும். சரி மச்சான், நான் வாரேன்.
ஐயோ என்ன அண்ணன் போயிடுச்சு, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டுருச்சு போலயே. ஐயோ ஆயிரம் ரெண்டாயிரமாச்சும் கொடுத்துருக்கமே, அதுவும் போயிடுச்சு. இந்த மனுஷன் இவன் இருக்கானே கொஞ்சம் லேட்டாக வந்திருக்க கூடாது. இப்போ பேசுனது பூரா கேட்டுட்டு போயிடுச்சு. இனிமேல் ஒன்றும் செய்யாதே.
பாத்தியாடி உங்க அண்ணனை காசு கொடுக்கலையேன்னு பாதி தூரம் போயிட்டு திரும்பி வருது. உங்க அண்ணனுக்கு கை மாத்தா கொடுக்கறதுக்கு உனக்கு யோசனையா இருக்கு. அப்படியே உங்க அம்மா மாதிரியே இருக்கில்ல, நல்லா இரு. இந்த காசையே கட்டிக்கிட்டு ஆளு ஒரு குழந்தை பெற்றுக்கலாம்னு சொன்னா அழகு போயிரும் வேணாங்கிற. போயிட்டா உங்க அம்மாட்ட போய் நான் தான் கஷ்டப்படுத்துறேன், குழந்தைய எனக்கு பிறக்க மாட்டேங்குது, அங்கே போய் போய் சொல்லி வச்சிருக்கேன். இதெல்லாம் உங்க வீட்டுல எப்ப தெரிய போதோ தெரியல.
இங்கே பாருங்க, குழந்தைலாம் இப்போ பெற்றுக்க முடியாது, என் அழகு போயிடும். என் அழகுக்கு என்ன பண்ணுறது? இன்னொரு பத்து வருஷம் வேணா ஆகட்டும். அப்படி இல்லையா ஒரு பிள்ளையை தத்தெடுத்து வளர்த்துக்கலாம், சரியா?
வாயை மூடு, நீனா ஒரு பொம்பளையா? நான் உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட். அந்த காசை நீனே வச்சுக்க ஆத்தா.
இப்போ எது கோச்சிட்டு போகிறாங்க இல்லை, ஊர் உலகத்தில் நடக்கவே இல்லையா? அம்புடும் குழந்தை பற்று குண்டு குண்டுன்னு சதையும் இதுவுமா தெரியுதுங்க. நான் என்ன அழகோல இருக்கும்னு ஆசைப்பட்றேன், இது தப்பா? இவருக்கு உங்கள் தங்கச்சிக்கு வேறு வேலையே இல்லை, குழந்தை குழந்தைன்னு ஏதாச்சும் நச்சு நச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். சரி நிம்மதியாக இருக்க முடியுதா? அந்த அஞ்சு லட்ச ரூபாயில ஏதாச்சும் நகை வாங்கணும் எடுத்துகிட்டு போய் வச்சோம்னா தான தர்மம்னு இப்படியே எவனுக்காச்சும் தூக்கி கொடுத்துருவாங்க.
என்னடா தம்பி காசு எங்கேயும் கிடைக்கலையாடா?
இல்லைப்பா கிடைக்கலப்பா. கடனுக்கு தான் வாங்குவோம்னு இருந்தேன். மச்சான் வந்தாரா, அவர் வச்சிருக்கேன் தாரேன்னு சொன்னார். வீட்டுக்கு போய் வாங்கிட்டு போக சொன்னார். அங்கே போய் பார்த்தாதாப்பா தெரியுது, கூட பிறந்ததெல்லாம் என்னப்பா, எல்லாம் காசு இருந்தாதே மதிப்பாக போலப்பா.
ஏப்பா என்னப்பா ஆச்சு?
மச்சான் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க சொல்லிதாப்பா ஃபோன் பண்ணியிருக்காரு. இந்த மலர் வச்சுக்குனே இல்லை, இந்த காசே இல்லைன்னு அப்படின்னு சாதிச்சிருச்சுப்பா. சரி, எல்லாரை பற்றியும் இப்போ புரிஞ்சுக்கிட்டேப்பா. யாருக்கும் இனி எதுவும் செய்யக்கூடாது. எங்கள் அம்மாவுக்கு அனுப்பின காசு பூரா இப்படி மகளுக்குனே செஞ்சு நல்லா தீர்த்து விட்டுருச்சு. சரி, இனிமேதாப்பா நான் பொழைச்சிக்கணும்.
உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன் உனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வைடா, கல்யாணம் ஆகிட்டா சிரமமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். கேட்டேன்னு கேட்டியாடா? அப்படிலாம் அம்மா பார்த்துக்கிறோம் அம்மா பார்த்துக்கிறோன்னு சொன்னேன். இப்போ பார்த்தியாடா என் அக்கௌண்ட்ல ஒரு ரெண்டு லட்சம் தான்டா இருக்கு, அதை வேணா தாரேன்டா, மூணு லட்சம் எங்கிட்டாச்சும் ரெடி பண்றா.
இல்லைப்பா, கேட்டு வச்சிருக்கேன், பார்ப்போம்.
மீனாட்ட வேணா கேட்டு பார்ப்போமாடா?
இல்லைப்பா வேணாம்ப்பா, அத்தையே கஷ்டப்படுறாங்க, வேணாம். என்னத்துக்கு சொல்ல மறந்துட்டேன், அத்தை நாளைக்கு வாரேன்னு சொன்னாங்கப்பா.
ஆமாடா, எனக்கு தான்டா ஃபோன் பண்ணாங்க. உங்க அம்மா மூஞ்சியை காமிக்காம இருந்தா சரிதான். நீ ஒன்றும் கவலைப்படாத, காசு எல்லாம் கிடச்சிரும். உன் தங்கச்சி புத்தி தான் தெரியும்ல, அவெல்லாம் நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிறா. மீனாட்ட சொல்லி வை, உன் தங்கச்சிட்ட கொஞ்சம் இதுவாகவே நடந்துக்க சொல்லி.